Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ ஜெயிலர் படத்துடைய செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ஷூட்டிங் கேரளாவில் ரொம்ப பரபரப்பாக நடந்து நிற்கக்கூடிய இந்த நிலையில் நேற்று சன் பிக்சர்ஸ் திடீர்னு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. நேற்று ஈவினிங் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. என்ன திடீர்னு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலர் செகண்ட் பார்ட் படத்தோடைய டிஓபி ஒளிப்பதிவாளருடைய பிறந்தநாள், விஜய் கார்த்திக்ன்றவருடைய பிறந்தநாள் நேற்றுக்கு. நேற்று அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவருக்கு வந்து கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. அந்த ஒரு சின்ன ஒரு பர்த்டே ட்ரீட்டை பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரும் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறதுல அவரும் பார்த்தீங்கன்னாக்கா கேக்கு அவருக்கு வந்து ஊட்டக்கூடிய அந்த புகைப்படங்கள், நெல்சன் அவர்கள் அவருக்கு வந்து கேக்கை ஊட்டக்கூடிய அந்த புகைப்படங்கள்லாம் வந்து சன் பிக்சர்ஸ் நேற்று அஃபிஷியலாக வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ஒரு விஷயம். ஆனால் அதை தாண்டி ரஜினி சாரோடைய புகைப்படங்கள் ஆஃப் the shooting அப்படின்னு பார்க்கும்போது அவர் தங்கி இருக்கக்கூடிய ரெசார்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா அவர் நடக்கக்கூடிய விஷயங்கள், அங்கே வந்து ரெசார்ட்லேருந்து வெளியில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபேன்ஸே வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க. இந்த நிலையில இன்று காலையில மீண்டும் சில புகைப்படங்கள்லாம் வந்து வைரலாக போயிருக்கு. என்னன்னு பார்க்கும்போது ரஜினி சார் தங்கி இருக்கக்கூடிய அந்த ரெசார்ட்ல அந்த ரெசார்ட்டோடைய மேனேஜர்ஸ், அவங்களோட ஃபேமிலி, அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஊழியர்கள், அவங்களோட ஃபேமிலிஸ், அந்த மாரி முக்கியமான நபர்கள், அந்த ரெசார்ட்ல இருக்கிறவங்களே அவங்க வந்து அவங்க ஃபேமிலிஸ்லாம் கூப்பிட்டு வந்து ரஜினி சார் கூட நின்று புகைப்படங்கள் எடுத்துன்னு இருக்காங்க. அந்த போட்டோஸ்லாம் தான் இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய வந்து வைரலாக போயிருந்தது. நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க, இது வந்து ரஜினி சாரோடைய அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்க யாராவது போய் பார்க்குறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது நாங்கள் அனுமதி கிடைக்குதா அப்படின்னா நாங்களும் வந்து போகிறோம், எங்களுக்கு ஏதாவது அனுமதி வாங்கித்தாங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆனால் இவங்க யாருமே வந்து ரஜினி சாரோடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க கிடையாது. எல்லாருமே ரஜினி சார் அங்கே தங்கியிருக்கக்கூடிய அந்த காட்டேஜ் ரெசார்ட்டை சேர்ந்தவங்க, அங்கே இருக்கக்கூடியவங்களுடைய ஃபேமிலி, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் போயிட்டு பார்க்குறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அது இன்னொரு பக்கம் இப்போ இந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக நடந்துன்னு இருக்கு. இந்த வாரத்தோட இந்த ஷூட்டிங் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. எந்த அளவுக்கு ரஜினி சாரோட புகைப்படங்கள்லாம் அடுத்தடுத்து வரதை பார்த்து நீங்க எக்ஸைட்டடா இருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.